தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு சம்பந்தமா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு அவ்வளவு ஈஸியா நடக்க கூடாது அப்படின்ட்டு ஆளும் கட்சி ஏகப்பட்ட வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சமாளிச்சு இந்த மாநாட்டை நடத்தியே ஆகணும் அப்படிங்கிற குறிக்கோளோட தளபதி இருக்காரு. இந்த நிலைமையில செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி இந்த மாநாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா திமுக செஞ்ச சில்லறத்தனமான வேலையால அந்த தேதியில மாநாட்டை நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலைமையில அக்டோபர் பதினஞ்சாம் தேதி மாநாடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் பதினஞ்சாம் தேதியும் மாநாடு நடக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகமா இருக்குன்னு ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதியும் மாநாட்டை நடத்த வேணாம் அப்படின்ட்டு தளபதியே பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காராம். தளபதியோட இந்த ஒரு முடிவுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, அக்டோபர் மாசத்துல இருந்து மழை ஸ்டார்ட் ஆயிடும். சோ மழை காலத்துல மாநாட்டை நடத்தினா அது சரியா வராது அப்படிங்கிற மாதிரி தளபதி யோசிக்கிறாராம். எனக்கு தெரிஞ்சு இதுவும் திமுக செஞ்ச ஒரு சதி வேலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது செப்டம்பர் மாசம் மாநாடு சொல்லியிருக்காங்க, ஆனா அனுமதி கொடுக்காம இழுத்தடிச்சு அக்டோபர் மாசம் வரைக்கும் கொண்டு போயிருவோம், அதுக்கப்புறம் மழை காலம், சோ அவங்களே மாநாட்டை கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு கண்டிப்பா திமுக வந்து ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. சோ அவங்க போட்ட ஒரு பிளான் தான் இப்ப நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகே நண்பா, மாநாடு அக்டோபர் மாசம் நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு எந்த ஒரு அபிஷியல் அப்டேட்டுமே இது வரைக்கும் வெளியில வரல. ஆனா மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்ட்டு தளபதி யோசிக்கிறாராம். அந்த ஒரு நியூஸ் மட்டும் இப்ப கிடைச்சிருக்கு. பட் தளபதி என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.